ஆமாம், தேர் வடம் பிடிப்பதற்கு முன்பாக 11 மணிக்கு தேர் வடம் பிடிக்கின்னு முன்னக்கூட்டியே சாப்பிட்டு குளிச்சு பக்கத்தில் தேர் பக்கத்தில் வந்து நிற்காங்க.
சரி. ஆமாம் ஆமாம். சரி. ஆ, மொத ஆளாக இது இடம் பிடிச்சிக்கிட்டாங்க.
அப்போ தானே தேர் வடத்தை தொட்டு கொடுக்க முடியும் என்று சுப்புக்குட்டி ஐயரும் சுந்தராட்சி பெண்குடியானவளும் தேர் வடத்தை தொட்டு கொடுக்க வேண்டும் என்று 11 மணி அளவில் தேர் வடம் பிடிக்கிறார்கள்.
ஆமாம். ஆ, என்ன? ஆமாய்யா. ஆ, காலையில் 11 மணிக்கு தேரை பிடிக்காங்க.
ஆமாம், தேர் வடம் பிடித்து தேர் திரு வீதி சுற்றி வந்து கரெக்டாக 12 மணிக்கு தேர் நிலைக்கு நிற்கி.
ஆ சரி. ஆமாம். ஆ, 12 மணிக்கு கரெக்டாக தேர் நிலைக்கு நிற்கி.
ஆமாம், தேங்காய் பழம் உடைத்து சுவாமி தரிசனம் செய்து,
ஆமாம். ஆ, சிறப்பாக செய்து.
ஆமாம், சுவாமியை கும்பிட்டு முடித்து சுப்புக்குட்டி ஐயர் சுந்தராட்சி பெண்குடியானவளை அழைத்து, ஏண்டி ஏ சுந்தராவோ, நேற்று இரவிலே நாம் கன்றை ஒத்தையில் விட்டு போட்டு வந்தோம்.
ஆ ஆமாம். அழைத்து, ஏ சுந்தராவு, ராவு ராவு, ஆ ஆ, ஒத்தேல கட்டி போட்டு வந்தோமே.
ஆமாம், மணி 12 மணி ஆகுது.
ஆ ஆ, 12 மணி ஆச்சு.
அதனால வாடி நம்ம ஆட்டுக்கு போய் காராம்பசு கன்றுவை பார்க்க வேண்டும் என்றார்.
ஆ சரி. ஆ, அதுக்கு தீவனம்லாம் கிடக்கோ இல்லையோ, தண்ணி குடிச்சோ இல்லையோ, என்ன செய்தோ தெரியலையே.
மன்னா மணவாளா, 9ஆம் திருநாள் பார்த்து முடிச்சாச்சு.
ஆ சாமி. ஆ, முடிச்சாச்சு.
இன்னைக்கு ஒரு இரவு பொழுது தானே, நாளைக்கு 10ஆம் திருவிழா, அம்பை அகஸ்தியருக்கு திருக்கல்யாணம்.
ஆ ஆமாம். சரி. ஆ
10ஆம் திருநாள் பார்த்தா செத்தாலும் மோட்சம் உண்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ, சொல்லுவார்கள் பெரியார்கள், பெரியார்கள் சொல்லுவாங்க.
அதனால நம்ம இன்னைக்கு ஒரு இரவு மாத்திரம் தங்கிட்டு நாளைக்கு காலையில கல்யாணத்தை பார்த்துட்டு போயிடுவோமே.
ஆ, இன்னைக்கு நைட்டு தங்கிட்டு காலையில் வெள்ளனத்தில் ஓடிடுவோமே.
ஆமா
அது ஓடிடலாம், எப்படியும் 3 மணிக்கு 4 மணிக்கு ஓடிடலாம், ஓடிடலாம்.
ஆ, ஓடிடலாம்ல, வேற என்னப்பா?
என்று சுப்புக்குட்டி ஐயரிடத்திலே சுந்தராட்சி பெண்குடியானவள் சொன்ன பொழுது அந்த வார்த்தையை கேட்ட சுப்புக்குட்டி ஐயரானவர் ஆட்டுமென்று சம்மதித்து அன்றும் அங்கு தங்கி மறுநாள் காலையில 11 மணி அளவிலே அகஸ்தியருடைய திருக்கல்யாணத்தை பார்த்து சுவாமியை தரிசனம் செய்து முடித்துவிட்டு பெத்த பிள்ளைக்கு வாங்குவது போல காராம்பசு கன்றுக்கு பலகாரம் அப்படித்தான் வாங்குதாங்க.
ஆ ஆமாய்யா. சரி. ஆ, என்ன? ஆ, சரின்னு சம்மதிச்சிட்டாரு. சரி. ஆமாம். சரி. ஆமாய்யா. ஆ ஆ, ஏ இப்போ பலகாரத்தை கொண்டு கொடுக்கணும், பழத்தை கொண்டு கொடுக்கணும்.
அது பல வாரத்தை பூரா வாங்கியிருக்காங்க.
பழ வாரத்தை.
பல வார்த்தையா
ஆ ஆஹா,
பல வாரம் இல்லை, பலகாரம்.
அதைத்தான் அவர் மாற்றி சொல்லுதாரு.
அதைத்தான், அதான் அதான் எல்லாம் ஒன்று தான். ஆ,
கொஞ்சம் விற்குது. முன்ன வெண்டைக்காய் பச்சடி சாப்பிட்டாரா?
நாங்கள் கட்டை பக்க கட்ட மக்க. ஆ
அப்படி இச்சீச்ச பலகாரங்களை எல்லாம் வாங்கி,
ஆ, என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் வாங்கியாச்சு. அதில் ஒரு அரை கிலோ கொடுங்க, இதில் ஒரு கால் கிலோ கொடுங்க.
ஆமாம், எல்லாத்துலேயும் காக்கா கிலோ போட்டு வாங்கி அரண்மனைக்கு காராம்பசு கன்றுவை பார்க்க வருகிறார்கள்.
ஆ ஆ, வாங்கி. ஆ சரி.
காராம்பசு கன்றுவை பார்க்க வந்து சுப்புக்குட்டி ஐயரும் சுந்தராட்சி பெண்கொடியானவளோ அரண்மனைக்கு வருவதற்கு முன்பாக காராம்பசு கன்றுவானது வைத்த புள்ளையெல்லாம் அத்தனையும் சாப்பிட்டு முடிச்சு இருந்த தண்ணியும் குடிச்சு தாகம் பொறுக்க முடியாமல்
ஆ, என்ன? சரி. ஆ, என்ன? சரி. ஆமாம். சரி. ஏ அப்பா, 2 நாள் நீங்கள் நீங்காட்டு போட்டு போயிட்டீங்கன்னா தண்ணி தேக்கி என்ன செய்ய?
தும்பு அருந்து போய் கிணத்தை வந்து ஒத்து நோக்கி பார்த்துருக்கு.
ஆ ஏ அங்கேயாவது போய் தண்ணி குடிப்பேன் தண்ணி குடிப்பேன்ட்டு பாக்கு.
கிணத்துக்குள்ள பார்க்க தன்னுடைய நிழல் கிணத்துக்கு உள்ள தெரிஞ்சதில்ல.
ஏ அப்பா அப்பா உள்ள கிடக்கு நம்ம நீ தெரியுத.
ஏ யாரோ நம்ம கிழக்கார உள்ள ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு காராம்பசு கன்று கிணத்துக்கு உள்ள குதிச்சது.
ஏ நம்மளுக்கு தெரியாம நம்மளுக்கு தெரியாம உள்ள ஒருத்தன் இருக்கான், அவனை பாட்டு வருவோம்.
ஆமா, கிணத்துக்கு உள்ள குதிச்சு நல்லா வயிறு முட்டை தண்ணியை குடிச்சு காராம்பசு கன்று செத்து அட்டையா மிதக்கு.
ஆமா சரி. அட்டையா மிதக்க.
ஆமா, சுப்புக்குட்டி ஐயரும் சுந்தராட்சி பெண்குடியானவளும் அரண்மனைக்குள்ளே வந்து ஆட்சி அரண்மனையை திறந்து உள்ள போய் உட்கார்ந்துருக்கா.
சரி. என்ன? ஆ யா எங்க ஓடுறாரு எங்க ஓடுறாரு?
ஐயர் நேரம் எங்க போறாரு?
காலை அலம்பதுக்கு போறாரு.
கொல்லப்புறத்தை வந்து பார்க்கின்றார்.
கொல்லப்புறத்துக்கு.
காராம்பசு கன்றுவை கெட்டி போட்டு போய் 2 நாள் ஆகுது.
ஆமா.
பசு என்ன செஞ்சதோ ஏது செஞ்சதோ தெரியலையே
தண்ணி இருக்கோ தீவனம் இருக்கோ அள்ளி போட்டுருவோம் அள்ளி போடுவோன்ட்டு ஓடியாராரு.
அப்படின்னு ஓடி வந்து பார்க்காரு. தும்பு அருந்திருக்கு, காராம்பசு கன்றுவை காணோம்.
ஏ அப்பா எங்க போச்சு எங்க போச்சு தெரியலையே தெரியலையேன்னு பாக்காரு.
ஏண்டி ஏண்டி ஏ சுந்தராவோ,
ஏ ராவு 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 ராவு.
மோசம் போச்சுடி மோசம் போச்சு,
வந்ததடி மாசம் வைகாசி மாசம். ஆமா
வந்ததடி மோசம் வைகாசி மாசம்.
ஆமா.
அதனாலே நேற்று இரவிலேயே போவோம்னு சொன்னேன், என் பேச்ச கேட்டியா?
சரி. கேட்காம எங்க போச்சு என்னாச்சு தெரியலையே.
காராமசு கன்றுவை காணவில்லை அடி சுந்தராவோ
காணலையே காணலையே அம்மா.
அப்படின்னு சுப்புக்குட்டி ஐயர் சொல்லுகின்றார். வேலையாட்களை வச்சு சுத்து வட்டார ஊர்லெல்லாம் காராம்பசு கன்றுவை தேடி பார்க்காங்க.
சரி. ஏ நம்ம கண்டுல இப்படி ஒரு சின்ன புள்ளி கிடக்கும், தேடி பாருங்க தேடி பாருங்கன்னு சொல்லுதாங்க.
சின்ன புள்ளி கிடக்குமா?
ஆமாம், ஒரு முதுகுல ஒரு சின்ன புள்ளி கிடக்கும், அடையாளம் அடையாளம் தெரியணும்ல, சும்மா சொல்ல முடியாதுல்ல. கருப்பு கலப்பை வெள்ளை புள்ளி தெரியும்.
காராமசு கன்றுவை வேலையாட்களை வைத்து தேடி பார்க்கிறார்கள்.
ஆமா.
பசுவை எங்கேயுமே காணவில்லை.
காணல.
ஐயரிடத்திலே வந்து பசுவை காணவில்லை என்ற செய்தியை சொல்ல,
பக்கத்தில் நாங்களும் எங்க இட்டு போட்டு சுற்றி பார்த்துட்டோம், காணும், ஒரு பக்கம் காணோம்.
ஆமா, காராமசு கன்றுவை பெற்ற பிள்ளைக்கு பிள்ளையாக வளர்த்தோமே,
வளர்த்தமே வளர்த்தமே.
காராமசு கன்றுவை காணவில்லை என்று கண்ணீரை விடைத்தோ.
ஆமா சுவாமியே.
ஆச்சியும் ஐயரும் அழுது புலம்புதார்கள்.
புலம்புதாங்க.
அழுது புலம்பி கன்றுக்கு செய்த தோஷத்தை பாவத்தை தீர்க்க வேண்டும் என்று ஐயரானவர் முகத்தை கழுவோம்னு கிணத்து பக்கத்துல வாராரு.
சரி சரி. ஆமா. சரி. வாளியை தூக்கி போடுறாரு உள்ள.
வாளியை எடுத்து கிணத்துக்குள்ள போட்டார்லா, அந்த வாளி மேல அந்த செத்து கிடக்க காராம்பசு கன்றுவானது.
ஆமா. டம்முன்னு சவுண்டு கேக்கு.
அப்ப கிணத்தை எட்டி பார்க்காரு. கன்று செத்து அட்டையா கிணத்துக்குள்ள மிதக்கு.
ஏ அப்பா கன்று அட்டையா செத்து மிதக்கப்பா.
ஏண்டி ஏண்டி ஏ சுந்தராவே, நம்ம காராம்பசு கன்று துரும்பாத்து கிணத்துக்குள்ள செத்து அட்டையா மிதக்குதடி
ஏ சுந்தராவம்மோ. ஆ மிதக்குத மிதக்குதடி.
என்ற ஐயரானவர் கண்ணீரை விடைத்து
வடிக்காரு வடிக்காரு கண்ணீர.
வேலையாட்களை வைத்து காராம்பச கன்றுவை தூக்கி பின்னாடி கொல்லப்புறத்தில் தோட்டத்தில் வெட்டி புதைத்து காராமச கன்றுவுக்கு பெத்த பிள்ளைக்கு செய்வது போல வீமக்கிரை சடங்குகளை எல்லாம் செய்து முடித்து, ஏண்டியம்மா ஏ சுந்தராவு, இனி நான் இந்த அரண்மனையில் இருக்க மாட்டேன்.
ஆமா. சரி. ஆமா. ஆமா. ஏ சுந்தராவம்மா, இருக்கல இருக்கல.
கன்றுக்கு செய்த பாவத்தை தீர்ப்பதற்கு காசிக்கு நான் போறேன் அம்மா
தீர்ப்பதற்கு காசிக்கு போறேனம்மா
என்று சுப்புக்குட்டி ஐயரானவர் சுந்தராட்சியை அரண்மனையிலே வைத்துவிட்டு காராமச கன்றுக்கு செய்த கருமத்தை தீர்க்க வேணுமென்றோ
என்ன என்ன? ஆமா சாமி.
சுப்புக்கோட்டை ஐயரவர் ஐயரவர் சுப்புக்கோட்டை ஐயரவர்
ஐயரவர் ஐயரவர்
சுந்தராட்சி பெண்கோடிய
பெண் கோடியை
அரண்மனையில் வைத்து விட்டு
வைத்து விட்டு
காராமச கன்றுக்குத்தான்
கண்டுக்கதான்
செய்த கருமத்தையோ
கர்மத்தையும்
கருமம் துளைக்க வேணும் என்றே
வேணுமென்று
கால்நடையா பயணம் வந்தே
பயணம் வந்து
ஐயர் காசிக்கு வருவாரா.
வருவார
அந்த விக்கிரம சிங்க போரோ
சிங்கபுரம்
அக்ரகாரம் தன்னாதியிலே
தன்னதிலே
ஆட்சியான சுந்தராவோ
சுந்தராவோ
தனித்து மாவாதான் இருந்தே
தானிருந்து
தனித்து புலம்புதாலே
புலம்புதால
ஒத்தையிலே தான் இருந்தே ஐயா தான் இருந்தோ ஒத்தமாக புலம்புதாலே
தானிருந்து எந்தோ புலம்புதால
ஆட்சி ஒத்தமாக புலம்புதாலே புலம்புதா
புதால புலம்புதால புலம்புதார
ஒத்தமாக புலம்புதாலே.
ஆளே.
ஐயர் ஆட்சி அரண்மனையில விட்டுட்டு காசிக்கு போயிட்டாரு.
காசி போயிட்டாரு.
ஆட்சி ஒத்தையில உட்கார்ந்து புலம்பிக்கிட்டு இருக்கா.
ஆமா.
இனி நாம இப்படி தனியா இருந்தோமானா ஐயர் வருவது வரைக்கும் அத்தனை நாட்களை நாம தனியா உட்கார்ந்து எப்படி கழிக்க?
என்ன? சரி. எப்படி கழிக்க எப்படி கழிக்க?
அதனாலே ஆற்றங்கரைக்கு சென்று அங்கு குளித்து நீராடி நாம நிதமும் போய் தண்ணீர் எடுத்து வர வேண்டும் என்று சுந்தராட்சி பெண்குடியானவள் குடத்தை கையில் எடுத்து ஆற்றங்கரைக்கு போக வேண்டும் என்றிருக்க அந்த ஆற்றங்கரையிலே அயலாத்த பெண்களெல்லாம் நீராடி கொண்டிருக்கிறா.
என்ன? சரி. ஆமா ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமா ஐயா. ஆ, நீராடிட்டு இருக்காங்க, குளிச்சுக்கிட்டு இருக்காங்க மொத்தமா.
குளிச்சுக்கிட்டு இருக்கவாள்லாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து என்ன பேசுதா?
ஆ, என்ன பேசுதா என்ன பேசுதா?
ஏக்கா, ஏ சுப்பம்மாக்கா,
ஏ அக்கா, மூத்த அக்கா, மூத்த அக்கா, ஏ
ஏ மாரியம்மாக்கா,
என்ன
அக்கா,
ஏ காளியக்கா,
என்னக்கா?
காளி அக்கா.
ஏடி நம்ம அவ்வை விரதம் இருக்கணும்.
அவை அவை அவைய விரதம்.
ஆ, இருப்போம், வருஷம் வருஷம் இருக்கிறது நம்ம வழக்கமே.
ஆமா, தப்புனா தை, மறந்தா மாசி,
ஆ சரி. மாசி
அடுத்த
அயத்தா ஆடி.
ஆடி, இந்த 3 மாசம்லாம் விரதம் இருக்கணும். விரதம் இருப்போம் நாள்.
3 மாதத்திலையும் 3 செவ்வாய் விரதம் இருக்கணும்.
ஆமா.
தாந்தினி விரதம், தாந்தினி விரதம்,
தலை செவ்வா,
ஆ
தாந்தினி விரதம்.
மூணாம் செவ்வா, கடைசி செவ்வா.
சரி. ஆ, இந்த 3 மாசத்துல இந்த 3 கிழமை தான்.
ஆமா, அதனாலே நம்ம அவ்வை விரதம் யார் வீட்டிலடி இருக்கலாம்?
சரி. ஆமா. ஆ, யார் வீட்டில் இருக்கலாம்? உன் வீட்டு.
நம்ம வீட்டுக்குன்னே புருஷக்காரமெல்லாம் மோசமான பேவன்.
ஆ, உன் வீட்டில் இருக்கலாம் பார்த்தா உன் புருஷன் மோசம் குடிகார பயலா இருக்கான்.
அவன் குடிச்சிட்டு எப்ப வராமனே தெரியாத குப்புறப்படுத்திக்கிடுவான்.
ஏக்கா ஏக்கா, ஏ காளியம்மாக்கா, ஏக்கா உன் வீட்டில் இருப்போமா விரதம்?
ஏ காளியம்மக்கா, ஏ என் வீட்டில் சுத்த பத்தம் இல்லாமல் இருக்கு.
அவன் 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 சுத்தமே கிடையாது, பூரா கராடத்துக்கு தலையும்.
ஏ சுப்பம்மாக்கா, ஏக்கா உன் வீட்லையாச்சும் இருப்போமாக்கா?
ஆமாம். ஆ, நான் என் வீட்டில் இருக்கலாம்னு நினச்சேன்.
ஆ
போய் வேலை வீட்டில் போய் வேலை நடந்துட்டு இருக்கு, இருக்க முடியாத.
ஏ முத்தம்மாக்கா, உன் வீட்டில் இருப்போமாக்கா?
ஆ
என் வீடு சின்ன வீடு.
சின்ன வீடா?
கொஞ்சம் சின்ன வீடு
ஆமா, அதனால என் வீட்டுல இருக்க முடியாது.
உன் வீடு சின்ன வீடா இல்லை உங்கள் வீட்டில் சின்ன வீடு இருக்காங்களாக்கா?
என் வீடே சின்ன வீடு.
இல்லை, எங்க சின்ன வீட்டுல சின்ன வீடு ஆளா இருக்கு.
அப்படியா?
ஆமா, என்கிட்ட சின்ன வீடு கிடையாது.
ஏ அப்படியா?
என் வீடு சின்ன வீடு.
ஆ
அப்ப யார் வீட்டில் நம்ம அவை விரதம் இருக்கலாம் அப்படின்னு பேசி கொண்டிருக்க நேரத்துல ஆற்றுக்கு வருகின்றாள் சுந்தராட்சி.
யார் வீட்டுல இருக்கிறது? சரி, ஆமா,
சுந்தராட்சி வருவதைக் கண்டார் அயலாத்து பெண்கள்.
பெண்கள்
ஏண்டியம்மா, ஏ பெண்களே, அதோ வருகிறார்கள் பாரு சுந்தராட்சி அம்மா.
என்ன யாரு? ஆமா,
அவங்க வீட்டில் தான் ஐயர் இல்லை.
ஐயரு காசிக்கு போயிட்டார்.
ஐயர் காசு
ஐயர் கன்று செய்த கன்றை கொண்ட கருமத்தை குலைப்பதற்கு காசிக்கு போயிருக்கார்.
ஐயர் போயிருக்காரு.
அதனால ஆட்சி வரட்ட ஓட்ட ஒரு வார்த்தை கேட்போமே அப்படின்னு எல்லாரும் ஒன்று கூடி இருக்காங்க.
கேப்போமே. சரி,
சுந்தராட்சி பெண்கொடியானவள் ஆற்றங்கரைக்கு வருகின்றாள்.
ஆமா,
வாடியம்மா சுந்தராவே, ஏ அம்மா ஆட்சியரை, நாங்களெல்லாம் அவ்வை விரதம் இருக்கணும்னு கலந்து பேசியிருக்கோம்.
அம்மாவா அம்மா, சரி சரி, அதுக்கு என்ன?
அதுக்கு என்னன்னு கேட்டுக்கிட்டு
ஆ,
சரி,
ஆட்சிக்கு அவ்வை விரதம்னா என்னன்னு தெரியல.
தெரியாது.
ஏண்டியம்மா ஏ பெண்களே, அவ்வை விரதம்னு சொல்லுதியல அப்படின்னா என்னம்மானார்.
என்ன விவரம் தெரியணும்ல.
அது
ஆச்சி,
ஆசிக்க தெரியலையோ?
முன்ன பின்ன போனா தானே எதுன்னு தெரியும்.
அவ்வை விரதம் என்று சொன்னா தப்புனா தை, மறந்தா மாசி, அயத்தா ஆடி.
சரி, ஆடி
3 மாசம் 3 செவ்வாய் விரதம் இருக்கணும்.
விரதம் இருக்கணும்.
மாப்பிள்ளை மஞ்சப்பிள்ளை பிடித்து முன் சரங்க 3 கை, பின் சரங்க 3 கை, அள்ளி 3 கை, முள்ளி 3 கை, குதியிலை திறந்து நெல்லெடுத்து நனைய வைத்து அதை இடித்து மாவாக்கி பச்சரிசி பலகாரம் செய்து அவைக்கு படைத்து அவை கதை சொல்லி கையெடுத்து வணங்கணும் அப்படின்னு விவரத்தை சொன்னார்.
முடித்து சரி சரி, எடுத்து, ஆமா, சரி, செய்து படைத்து வணங்கணும். சரி, என்ன அழகா இருங்க.
அதுக்கு என்னம்மா, அவை விரதம் தானே, ஐயர் காசிக்கு போயிட்டாரு, வாங்க வாங்க நம்ம அரண்மனையில் இருப்போம் ஆமா
போயிட்டாரு. ஐயா வாங்க, அழகா அப்படி இருக்கல வேறதான்.
வீடு பெரிய வீடு.
ஆமா,
ஆ
என்று சுந்தராட்சி பெண்குடியானவள் அயலாத்து பெண்களை அழைக்க, அயலாத்து பெண்களெல்லாம்
ஆ
என்ன
ஆட்சியுடைய அரண்மனையிலே அவ்வை விரதம் இருக்க வேணும் என்று சொல்லி ஆட்சியுடைய அரண்மனையை வீடு வாசை வெள்ளை இடைத்து சுத்தபத்தம் செய்து 7 குளம் மண் எடுத்தார்கள்.
சரி. ஆமா, செய்து. ஆமா,
ஏனா கிணாரி சாணம் கொண்டு மாப்பிள்ளை மஞ்ச பிள்ளையை மகிமையோடு பிடித்தார்கள்.
சரி, ஓடிட்டார்கள்.
குதில திறந்தார்கள்.
ஆமா, சரி, 3 கை.
முன் சிறங்க 3 கை, பின் சிறங்க 3 கை, அள்ளி 3 கை, முள்ளி 3 கை.
இதுல என்ன நெல்லு சேரும், என்ன அரிசி சேரும்?
அவ்வளவுதான் பச்சரிசி பலகாரத்தை சாப்பிட முடியும்.
ஆமா, சாப்பிட முடியும், சாப்பிட
அதுக்கு மேலே எங்கே சாப்பிட முடியும்?
அப்ப தேங்காயெல்லாம்
முடியும்.
நீங்கள் சாப்பிடு.
வேண்டாமாம்மா?
விடியதுக்குள்ள சாப்பிட்டு முடிச்சிடணும்.
ஆமாம்,
ஆ
ஆ
மலையாளங்காய் ஒரு நல்ல காய்.
ஆமா, தேங்காய் தேங்காய்
மலையாள ஒரு காய் நல்லா பருங்காய்.
தேங்காய் நெத்துக்காய் நெத்துக்காய்
இதான் தள்ளி தலையோட பெருசா இருக்கு.
அந்த காலத்தில் அவ்வை விரதம் இருந்தாங்கன்னா ஆடவருக்கே தெரியாம இருப்பாங்களாம்.
ஏ
ஆம்பளைக்கு தெரியாம
தெரியக்கூடாது.
ஆமா,
ஆமா
கண்ணு தெரியாதும்பாங்க. ஒத்தையிலே திங்கிறதுக்கு, பொம்பளையே திங்கிறதுக்கு.
ஆமா,
ஆடவருக்கு தெரியாம.
அதெல்லாம் பொய்யின.
ஆமா, அதான் நான் தின்னுருக்கோம்ண்ணே.
நான் முந்தானத்து போன வாரம் எனக்கு தந்தால அவன் நினைச்சாச்சுன்னா அவன் வரதான்.
சரிதான், அதான்
ஆமா, ஆடவர்கள் உறங்கியதற்கு பின்பு ஒரு வீட்டை நியமித்து அதுல விரதம் இருப்பதற்கு பெண்கள் எல்லாம் கூடியிருந்து விரதம் இருந்து சாமி கொலக்கட்டை செஞ்சு அம்மனை வணங்கி செஞ்ச பச்சரிசி பலகாரத்தை அங்கனே சாப்பிட்டு சட்டியை கழுவிடுவாங்க.
ஆமா, சரி. ஆமா, சரி, இருந்து. ஆமா, சரி, கழுவிடுவாங்க.
ஆனால் இப்போ பாருங்க, அவையாத்தா கொலக்கட்டை ஊர் ஊரா ஊர் ஊரா பசு பசா போகுது.
என்ன? ட்ரெயின் ட்ரெயினா பிளேன் பிளேனா போகுது. ஆமா,
உரிச்ச தேங்காய் ஊர் வழி போனது மாதிரி
போன வாரம் அந்த அக்கா கும்பிட்டு எனக்கு ஒரு தூக்குச்சட்டி கொலக்கட்டை கொடுத்துருக்கா.
வேற என்ன?
இந்த வாரம் நான் அவளுக்கு கொடுக்க வேண்டாம்.
கொடுக்கணும்ல, அப்புறம் அவர் சொல்லி காமிப்பா.
அது போடணும், கொடுக்கணும், கொடுக்கணும்.
ஆமா,
அதனால நம்ம கொடுக்கணும்.
அது புருஷன் தான் பிணைய வேண்டியிருக்கு, அவங்க நீ உருட்ட வேண்டியிருக்கு.
ஆமா, அந்த காலத்துலலாம் சாமி கும்பிடும் போது ஆம்பளைங்களுக்கு தெரியாது, எல்லா பொருளையும் பொம்பளையால தான் கடையில் போய் வாங்குவா, அவளே சாமி கும்பிடுவா.
என்ன? சரி, வாங்குவா வாங்குவா. ஆமா, என்ன என்ன?
ஆனால் இப்போ ஏயா அங்க இருங்க, இன்னைக்கு நான் அவ்வையாத்த விரதம் இருக்க போறேன், எங்கனையும் போய் கால் சோர்ந்து கை சோர்ந்து நின்றுக்கிடாதீங்க,
சரி,
ஆ
சீக்கிரமா சீக்கிரமா வாங்கிட்டு வாங்க.
அந்த பொருளெல்லாம் வாங்கன்னு இருக்கு.
பச்சரிசி வாங்கணும், மாவு மஞ்சனை வாங்கணும், ஆத்தாளுக்கு பிச்சி பூ வாங்கணும்,
ஆ
ஆமா ஆமா
செவ்வதளி மாலை வாங்கணும், பலகாரம் செய்ய ஒரு நல்ல தேங்காய் மலையாளங்காய்.
ஆமா ஆமா.
ஆ எல்லாம் சீக்கிரம் நீங்கள் போய் வாங்கிட்டு வந்துருங்க.
ஏன் தமிழ்நாட்டுக்காய் ஆக மாட்டேங்க, மலையாளத்தில் போய் தான் வாங்கணுமா?
ஆமா, மலையாளங்காய்னா நல்ல டேஸ்டாக இருக்கும்லானே.
ஓ அப்படியா?
அது பக்கம் சிறுசா இருக்கும்,
ஏ
ஆ, பொடிசா இருக்கு.
அதுனா கொஞ்சம் பருங்காயா இருக்கும்.
பருங்காயா இருக்கும்.
மலையாள காயினா நல்ல விளையுதா? தமிழ்நாடு காயினா உப்பு விளையுது.
எவ்வளோ பலகாரத்தினால இருந்து சாப்பிடலாம் அப்படின்னு இப்போ புருஷனைத்தான் எல்லாம் ஞாபகம்.
ஆ கேட்டால் ஔவையார் விரதம், பெண்கள் இருக்கக்கூடிய விரதத்தை எல்லாம் ஆம்பளையில தான் வேலை பார்க்கன்னு இருக்கு. ஆ
அப்படி சுந்தராட்சியுடைய அரண்மனையை சுத்தம் செய்து
சரி.
ஆமோ
அயலாத்து பெண்களெல்லாம் அவ்வையை பிடித்து மாப்பிள்ளை மஞ்சப்பிள்ளை பிடித்து
ஆமையா
ஆமா.
பச்சரிசியிலே பலகாரத்தை செய்து, பலகாரம் எப்படி செய்தாங்க?
செய்து எப்படி எப்படி செய்தாங்க?
ஆட்டு உரலு போல, அம்மி போல, குளவி போல,
ஆ, உரலு போல, உரலு போல, அம்மி போல, ஆ, குழவி போல கப்புன்னு பிடிச்சிக்கிட்டு அரைக்க.
பூ கூட, விரவு கட்டு, இப்படி
ஆ, கூட எல்லா மாடல்லையும் பிடிக்காங்க.
பச்சரிசியிலேயே பலகாரத்தை செய்தாங்க.
ஆ, எல்லாம் பச்சரிசிலே பிடிச்சி செஞ்சு அவிச்சு படையல் போடுறாங்க.
ஆமா, திருவிளக்கை ஏற்றி வைத்து அம்மனுக்கு பூஜையை நடத்தி அயலாத்து பெண்களெல்லாம் அவ அவ செஞ்ச பலகாரத்தை அங்கனையே உட்கார்ந்து சாப்பிடுதா.
ஆ ஆ சரி. ஆ, எல்லாம் சாமி கும்பிட்டு அரைச்சிக்கிட்டு இருக்க மிஷின் போட்டு.
மணியை பார்க்க மணி 1 மணி தான் ஆகுது.
ஐயோ அப்பா, மணி 1 மணி தானே ஆகுது.
மணி ரெண்டாக போகுது, ரெண்டாக போகுது.
ஆ.
ஏ ஆட்சியரே, ஏ சுந்தராவம்மா, மணி 1 மணி தான் ஆகுது.
ஏ அம்மா அம்மா. ஆ
நாங்கள் எல்லாம் எங்கள் அரண்மனைக்கு போயிட்டு வரோம், நீங்கள் கண்ணை அசந்து உறங்கிறாதிய.
சரி. உறங்கிறாதீங்க உறங்கிறாதீங்க.
ஆமா, சூரியன் உதிக்கும் முன்பாக, சொற்கர் படி எடுப்பதற்கு முன்பாக, ஆடவர்களெல்லாம் எந்திரிச்சு நடமாடுவதற்கு முன்னுக்குட்டி இந்த மாப்பிள்ளையும் மஞ்சள் பிள்ளை எடுத்துக்கொண்டு நீங்க சமுத்திரத்துல கொண்டு போய் கரைச்சிட்டு வந்துருங்க.
ஆ சரி. ஆமாம் ஆமாம். சரி. ஆ, ஏதோ ஒரு கங்கையில் கொண்டு கரைச்சிட்டு வந்துருங்க.
ஆமா, ஆச்சி அயர்ந்து உறங்கிறாதிய அப்படின்னு அயலாத்த பெண்களெல்லாம் சொல்லிக்கொண்டு அவ அரண்மனைக்கு போனா.
ஆ ஆமாம் ஆமாம் ஐயா. சரி, எல்லாரும் அவங்க வேலையை பார்க்க வீட்டு போயாச்சு.
சுந்தராட்சி மணியை பார்த்தா, விடியதற்கு இன்னும் தேரம் இருக்கு,
ஆமாம். ஆ, மணி 1 மணி தான் ஆகுது.
அதனால செத்த கண்ணை அசந்துக்கிடுவோமே.
ஒரு 10 நிமிஷம் கண்ணை அசருவோம்.
செத்தையும் படுத்துக்கணும்.
ஆமா
அது பிறகு கொண்டு போய் கங்கையில் கரைப்போம்.
அப்படின்னு விடிய விடிய முழிச்சதுக்கும் பச்சரிசி பலகாரத்தை சாப்பிட்டதுக்கும் முந்தி சேலையை போட்டு ஆச்சி நல்லா உறங்கிட்டான்.
ஆ சரி. அரைச்சதுக்கும் ஏ அப்பா, கொரட்டை கீழே விட்டு மேலுக்கும் கேக்கு கொரட்டை அந்த அளவுக்கு கொடுதா.
கண்ணை முழிச்சு பார்க்கா வெள்ளி விடிஞ்சு போச்சு, சூரியன் உதயமாச்சு, ஆடவர்களெல்லாம் நடமாட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ சரி. தெருவில் எல்லாம் நடமாட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஐயையோ கடவுளே, அயலாத்து பெண்களெல்லாம் சூரியன் உதிப்பதற்கு முன்பாக இந்த மாப்பிள்ளையும் மஞ்சள் பிள்ளையும்
ஆ என்ன நம்மளை கொண்டு போட சொன்னாங்களே.
கொண்டு சமுத்திரத்துல கொண்டு கரைக்க சொன்னார்களே, நாம இப்படி கண்ணு அசந்து உறங்கி விட்டோமே
ஆமாம். ஆ, என்ன செய்ய என்ன செய்ய?
அப்படின்னு ஆச்சி என்ன நினைக்கா?
ஆ, என்னென்ன?
நம்ம வயரும் ஒரு வத்தா சமுத்திரம்தான், என்னத்தை கொடுங்க வேண்டாம்னு சொல்லுதா?
ஆமாம். ஆ கிடையாது கிடையாது.
காப்பியை கொடுத்தாலும் வேண்டாம்னு சொல்ல மாட்டேக்கு, தண்ணியை கொடுத்தாலும் வேண்டாம்னு சொல்ல மாட்டேக்கு, சாப்பாடு என்ன சாப்பாடை கொடுங்களேன், அப்பந்தான் வயிறு முட்டை சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
ஒரு தட்டு பிரியாணியை கொண்டு போய் கொடுங்க,
சரி, குறையா ஒரு வாயினா டேஸ்ட் பார்க்க சொன்னோம்.
அப்பள சாப்பிட்டேன் வயிறு முட்டலை, ஒரு குத்து தான் சாப்பிட்டேன்
ஒரு வாய் ஒரு தட்டு முட்டலை, அது எங்க முட்டும்,
லெக் பீஸை கண்டோன்னா
வாய் துடிக்கி.
அப்படின்னு கொண்டா கொண்டான்னு வாங்கி வாங்கி சாப்பிடும்.
ஆமா பாக்கு நிறையவே மாட்டாங்க.
ஆமா, அதே போன்று நாமளுடைய வயிறும் ஒரு வத்தாத சமுத்திரம் என்ற ஆட்சியான சுந்தராவு ஒரு நல்ல அகந்த சட்டி எடுத்தா, மாப்பிள்ளை மஞ்சள் பிள்ளையும் தூக்கி வைத்தா, நல்ல நிறைய தண்ணீரை விட்டு கட்டி முட்டி இல்லாம கரைச்சா, கட்ட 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 கட்டன்னு குடிச்சிட்டா.
வருஷம்
ஆமாம், மங்கையில் ஊற்றுனாலும் சரி கங்கையில் ஊற்றுனாலும் சரி எல்லாம் ஒரு பக்கம் தான் போதுட்டு ஊற்றிட்டா.
போண்டா குளத்துக்கும் போண்டா விடிஞ்சா எல்லாம் சரியாயிடும்.
ஆமாம், ஒரு ஆட்டை போயிட்டு வந்தால் கங்கையில் கரைச்சி விட்டுறலாம்.
ஆமா
ஆ
என்ற ஆட்சியான சுந்தராவு மாப்பிள்ளை மஞ்சள் பிள்ளையை கரைத்து மகிமையோடு முழுங்க அன்றைய நாள் முதலாக ஆட்சி எப்படி இருக்கின்றாளான்னா, அவ அன்று மாதம் குளி மறந்தா குளி மறந்தா அன்று மாதம் குளி மறந்தா
எப்படி மறந்தா கொலை மறந்தாள் நாள் கொலை மறந்தாள்
அதே மாதம் சூளானா
சோழானால்
முட்டு மாவா குளி மறந்தா ஆட்சி குளி மறந்தா 30 நாள் கர்ப்பமானா சுந்தராவு 30 நாள் கர்ப்பமானா
கொலை மறந்தாள் மறந்தாள் கர்ப்பமானால் மானால் கர்ப்பமானால்
சுந்தராவு 30 நாள் கர்ப்பமானா கர்ப்பமானா.
கர்ப்பமானால்.
மாப்பிள்ளையும் மஞ்ச பிள்ளையும் என்னைக்கு கரைத்து குடித்தாலோ அன்னையிலிருந்து ஆட்சி குழி மறந்தாள்.
ஆமா. ஏ அப்பா அப்பா.
30 நாள் கர்ப்பமா இருக்கா.
ஆ ஆச்சி தெரியல
ஆனா ஆட்சிக்கு அது தெரியல. வயறு ஒரு விதமா பொசுன்னு ஊதிக்கிட்டு இருக்கு.
எதுக்கு ஏதோ நிறைய சாப்பிட்டேன்னு நினைக்க வயிறு ஊதிட்டு இருக்கு.
பாண்டமா இருக்கும்.
இது என்ன ஏன்னு தெரியலையே
ஆமா, ஏதாவது ஒரு காயை தரைச்சு குடிச்சா சரியா போகும்.
என்று சுந்தராட்சியானவள், என்னடா இது, இத்தனை நாள் இல்லாம இன்னைக்கு இந்த மாப்பிள்ளை மஞ்சள் பிள்ளைய குடிச்ச நாளையிலிருந்து நம்ம வயிறு ஒரு விதமா ஏத்துக்கிட்டு இருக்க,
ஆ என்ன என்ன? ஆமா, ஆ ஏத்துக்கிட்டு இருக்க ஏத்துக்கிட்டு இருக்க வயிறெல்லாம் ஒரு மாதிரி ஏத்துக்கிட்டு இருக்க, என்ன காரணம்?
மருத்துவத்தை கூப்பிட்டு என்ன விவரம்னு கேட்கணும்.
ஆ மருத்துவத்தை கூப்பிடணும்.
ஆமா என்று சுந்தராவு பெண்குடியானவள் மருத்துவத்தை அழைத்து,
சரி. எம்மா மருத்துவம் மருத்துவம் வாமா வாமா மருத்துவம்.
ஏண்டியம்மா ஏ மருத்துவமே, என்னமோ ஏதோ தெரியல, அயலாத்து பெண்களெல்லாம் ஒன்று சேர்ந்து அரண்மனையில் அவ்வை விரதம் இருந்தோம்.
ஏ மருத்துவம். ஆமா ஆமா ஐயா. ஆமா.
மாப்பிள்ளையும் மஞ்ச பிள்ளையும் வெடியதுக்கு முன்ன குட்டி கொண்டு கரைக்கணும்னு சொல்லிட்டு அவவா அரண்மனைக்கு போயிட்டா.
ஆ போயிட்டாங்க போயிட்டாங்க.
நான் கண்ணை சந்து உறங்கிட்டேன்.
ஆ செத்தே உறங்க வேண்டு உறங்கினேன், கண்ணை அசந்துட்டேன்.
என்ன செய்வதென்று தெரியாமல் மாப்பிள்ளையும் மஞ்ச பிள்ளையும் கரைச்சு குடிச்சிட்டேன்.
ஆமா
அதை குடிச்ச நாளையில இருந்து என் வயிறு ஒரு வடியை ஏத்துக்கிட்டு இருக்குமா,
சரி. ஆ ரொம்ப ஏத்துக்கிட்டு இருக்கு ஏத்துக்கிட்டு இருக்கம்மா.
என்னன்னு கை நாடி பிடித்து பார்த்து கொஞ்சம் சொல்லமுனா.
ஆ கை நாடி பெரிய ஏதோ எதுக்கு வைத்தியம் இருந்தா பாரேன்.
மருத்துவ மங்கையானவள் ஆச்சி கையை பிடித்தா, கை நாடி பார்த்தா ஆச்சிக்கு பிள்ளை நாடி துடிக்கி.
ஆ கை நாடியை பாக்கா.
ரெட்ட நாடி ரெட்ட நாடி துடி
ஏ அப்பா அப்பா பிள்ளை நாட்டி டம்மு டம்மு டம்முன்னு துடிக்கி, டம்மு
எப்படி துடிக்கி?
ரெட்ட நாடி.
டம்முன்னு ரிட்டன் ஆடி. ஆ கையை வைக்க முடியல.
ஆச்சிக்கு
அந்த அளவுக்கு துடிக்கி.
ஆச்சிக்கு பிள்ளை நாடி துடிக்க.
ஆமா.
ஆச்சியரே, ஏ அம்மா, ஏ சுந்தராவு, நீங்க மாசமா இருக்கீங்களம்மா, 30 நாள் முழுகாம இருக்கீங்கன்னு கையை பிடிச்சு கை நாடி பார்த்து சொன்னான்.
யாச்சி, ஏ ராவம்மா, ஆ மாசமா இருக்கானா? ஆமா.
ஏடி அம்மா, ஏ மருத்துவமே,
ஏ மருத்துவமே,
ஐயர் அரண்மனையில் இருக்கிறேன், நான் இப்படி மாதம் சென்று இருந்தேன் என்று சொன்னா
ஆமாம்மோ.
எனக்கு என்ன அருமை உண்டு பெருமை உண்டு?
ஆ என்ன உண்டு என்ன உண்டு?
5 மாதத்திலே எனக்கு அறிவலும் போடுவார்களே அம்மா.
ஆ போடுவார்கள், தப்பா பேசுவார்களே பேசுவார்களே.
7வது மாதத்திலே எனக்கு செனை இட்லி அவிச்சு போடுவாங்க.
ஆ போடுவாங்க.
9வது மாதத்திலே சூழ் காப்பு சூழ் வளையலிட்டு பொங்கி என்னை அழைத்து போவார்களே அம்மா.
ஆ போவார்களே அம்மோ.
ஐயர் இருக்கையில நான் இப்படி இருந்தோம்னா எனக்கு என்ன அருமை பெருமெல்லாம் உண்டு.
ஆ உண்டு உண்டு.
இப்போ நான் மாசமா இருக்கோம்னு ஊருக்குள்ள தெரிஞ்சா என்னை என்ன பேசுவாங்க?
ஆ ஆ ஐயர் ஊர்ல இல்லை, வேற ஆடவர்கள் எனக்கு பழக்கம் இல்லை. அப்படித்தானே? ஆ பேசுவார்களே.
கேவலமா பேசுவார்கள்.
ஆமா ஆமா.
பேசுவாங்க பேசுவாங்க பேசுவாங்க.
நல்ல
மனிதர்களுக்குத்தான் எலும்புதல்லாத நாக்கு ஆண்டவன் கொடுத்திருக்காரு.
அது இப்படி ஒரு காரியம் மட்டும் நடக்க தெரிஞ்சுது ஊருக்குள்ள ஒரு வருஷம் 1.5 வருஷம் வரைக்கும் நல்லா பேச்சு ஓடும். ஆ ஆமா.
அதனாலே அந்த சுந்தராவு பெண்கொடியானவள் கண்ணீரை விடைத்தா.
என்ன? சரி, கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க.
ஆச்சி, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க மாசமா இருக்கிறது வெளியில தெரிஞ்சாதானே உங்களுக்கு கேவலம்.
அந்த மாசமா இருக்கிறது உங்களுக்கும் எனக்கும் மட்டும் தெரிஞ்ச மாதிரி இருக்கட்டும்.
10 மாசம் ஆகுத வரைக்கும் நான் உங்க கூடயே காவலுக்கு இருக்கேன்.
நான் கூட இருக்க, நீங்க யார் வந்தாலும் எந்திரிச்சு சத்தம் கொடுக்காதீங்க.
யாரு உங்களை தேடி வந்தாலும் நீங்க சத்தம் கொடுக்க வேண்டாம்.
ஆ எந்திரிச்சு சத்தம் கொடுக்காம உட்காந்துக்கிட்டே இருங்க.
குத்துக்கால் வச்சு ஒரு தலவாணியை எடுத்து வயத்துல வச்சு மறைச்சு வச்சுக்கோங்களேன்.
ஆமா. ஆ மறைச்சிக்கோங்க.
நீங்க எந்திரிச்சா தானே உங்க வயிறு தெரியும், இல்லைன்னா தெரியாதுல்ல அப்படின்னு மருத்துவ மங்கையானவள் ஆட்சியிடத்திலே சொல்லி ஆட்சிக்கு காவலாக அமர்ந்திருக்கிறார்.
ஆமா. தெரியாது தெரியாது. சரி. ஆமா.
10 மாசம் முத்தும் பெற்று நீங்க குழந்தையை பெத்தெடுத்து.